பார்த்தேன். அந்த செய்தியில் வடக்கணந்தல் கிராம நிர்வாக அலுவலரிடம் பேசியதை ஒரு ஆடியோ வந்ததை பார்த்தேன். நான் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். இந்த மாவட்டத்தில் மூத்த சட்டமன்ற உறுப்பினர். மக்களுக்காக பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மக்கள் சொல்லுகின்ற போது அவரிடம் தொடர்பு கொண்டு பேசுவதோ, நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு பேசுவது எப்போது வழக்கம். அண்மையில் 1ஆம் தேதி பெஞ்சல் புயல் வந்தது. அந்த பெஞ்சல் புயல் வந்தபோது எங்கள் ஊரில் வடக்கணந்தல் இருக்கின்ற கோமிக அணையில் தண்ணீர் அதிகமாக வரும். அது எப்படி திறந்து விடப்படுகிறது, எவ்வளோ தண்ணீர் வருகிறது, விவசாய நிலங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுகிறது என்று பார்வையிடுவதற்கு சென்றேன். 1ஆம் தேதி காலை 10 மணி அளவில் அங்கே இருந்தேன். அதில் ஒரு பேட்டியும் நிருபர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். செய்தியாகவும் வந்திருக்கிறது. உடன் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளும் உடன் இருந்தார்கள். அதற்கு பிறகு அந்த அணையை விட்டு இறங்கி வந்தபோது ஒரு 40 பேர் விவசாய பெருங்குடி மக்கள் அருகாமையில் இருக்கின்ற காணாங்காடு, அங்கே ஒரு 100 வீடுகள் இருக்கிறது, சுற்றிரி ஒரு 400-500 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு என்னை அழைத்து வந்து எலக்ட்ரிசிட்டி மின்சார கம்பங்கள்லாம் சரிந்து விழுந்திருக்கிறது, பயிர் சேதங்களாகிறது, வந்து பாருங்கள் என்று சொன்னார்கள். அதை போய் பார்வையிட்டோம். பார்வையிட்டு மின்சாரத்துறை அதிகாரியிடம் எடுத்து சொல்லி விரைவில் அந்த கம்பங்களை அகற்றுவதற்கும் மின்சாரம் கொடுப்பதற்கும் அந்த வழிவகை செய்யப்படுவது. மக்காச்சோளம், நெற்பயிர்கள், கரும்பு இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் பார்த்துவிட்டு நான் ஒரு 2 கிலோமீட்டர் வடக்கணந்தல் ஊருக்கு வந்தேன். வந்தபோது என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் இருக்கிறது. நான் இருக்கும் அலுவலகம். அந்த அலுவலகத்துக்கும் கிராம நிர்வாக அலுவலர் இருக்கிற இடத்துக்கும் 100 மீட்டர் தான். அப்போது கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில் இல்லை. இன்னொரு கிராம நிர்வாக அலுவலர் மேற்கு கிழக்கு என்று 2 பேருமே இல்லை. உடனே ஆய்வாளர் ஆர்ஐயிடம் ஃபோன் செய்து, அம்மா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் கச்சராப்பள்ளி எல்லாம் ஒரே டவுன் பஞ்சாயத்து. அவங்கள கூப்பிட்டு வந்து உடனே மழையில் நினைச்சிட்டே வந்தாங்க. ஏம்மா மழையில் நினச்சிட்டேன் சார் கூப்பிட்டீங்க வந்தாங்க. அப்போ ஒரு 120 பேர்த்துக்கு மேலே என்கிட்ட வந்து இந்த மாதிரி வேளாண்மைத்துறை அதிகாரிகள், ஹார்டிகல்ச்சர் அதிகாரிகள்லாம் வந்து நிலத்தெல்லாம் பார்வையிட்டு போனாங்க. ஆனால் எவ்வளோ நிலம் என்னங்கிறது சிட்டாடங்கள் விஓ தான் கொடுக்கணும், விஓ ஆஃபீஸில் இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஏமா இருக்குன்னா, சார் ஒருத்தர் லீவ் போட்டுன்னு சொல்கிறாங்க, எனக்கே தெரியல. இன்னொருத்தர் வந்து மீட்டிங்ன்ட்டு பஸ் ஏறி போயிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சரிம்மா கூட்டு வச்சு சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் சிட்டாடங்கள் கொடுங்க, ஏன்னா கிராம நிர்வாக அலுவலர் தான் கொடுக்கணும், அதை கொடுங்கன்னு சொல்லிவிட்டு நான் உடனே என்ன பண்ணேன், ஃபோனை போட்டு அந்த கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட, நீ கிராம நிர்வாக அலுவலராமா அப்படின்னா, வணக்கம், நான் உதயசூரியன் எம்எல்ஏ பேசுகிறேம்மா, நீங்கள் என்ன ஊருன்னா தகராறுனாங்க. சரி, பாண்டியங்குப்பத்தில் இருக்கிறவங்க ஆர்ஐ, பக்கத்தில் இருக்கிற ஊர் தகர நீங்கள், அதுக்கு பக்கத்தில் சின்ன சேலத்தில் இருக்கிறவங்க இன்னொரு மணிக்கார விஏஓ, எல்லாம் நம்ம தொகுதியிலே இருக்கிறீங்க, நம்ம தொகுதி மக்களுக்கு இதெல்லாம் செய்கிறது இல்லையா? இந்த மாதிரி புயல் வந்தாக்கா வெள்ள சேதம் வந்ததுனாக்கா முதலமைச்சர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது. மக்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டும், அவர்களிடம் இருந்து அருகாமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு. ஆகவே இது முதலமைச்சர் கவனத்துக்கு சென்றால் நான் சரியாக செயல்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழும். ஆகவே நீங்கள் இங்கிருந்து அவர்களுக்குரிய சான்றுகள் கொடுக்க வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் கிராம நிர்வாக அலுவலர் என்று சொன்னேன். இல்லை சார், நான் எல்லா ஃபீல்ட்லையும் இருந்தால் போனோம் தானே. இப்போ தான் ஆர்ஐ என் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஆர்ஐ பார்க்கணுன்னா நான் கலெக்டரை கேட்க சொல்கிறீங்களா, என்னைய ஆர்டிஓ பார்க்க சொல்கிறீங்களா? நான் பேசுகிறவன் என்ன உதாசீனப்படுத்தி பேசுகிறேன்னா, இல்லை கேனத்தனமாக நான் பேசுகிறேன்னா? சரி, இப்போ இருக்கக்குள்ளே அவங்களாம் இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு தானே பேசுகிறேன்னு சொன்னேன். சரிம்மா, நீ வந்து நாளைக்கு பாருன்னு சொன்னேன். இன்னும் சில விஷயங்கள்லாம் சொன்னோம். பாண்டியங்குப்பம், தகர, சின்ன சேலம் இதெல்லாம் நம்ம தொகுதியிலே இருக்குது. இந்த தொகுதியிலே இருக்கிற நீங்கள் நம்ம தொகுதி மக்களுக்கு நல்லா சிறப்பாக பணியாற்றணும் இல்லையாம்மா? அதெல்லாம் அதனால் வந்து நாளைக்கு எல்லாம் பாருங்கள், கெட்டது செய்யுன்னு சொன்னேன். ஏன்னா இதெல்லாம் இந்த நான் பேசுனது முழுசும் போடாமல் அதை எடிட் பண்ணி செய்தியில் போடுறாங்க. அதை முடிஞ்சுது. இப்போ அது வந்து 1ஆம் தேதி நான் பேசுனது அவங்கள்ட்ட வெள்ள நிவாரண நிதிக்காக வெள்ள புயலால் பேசுனது டிசம்பர் 1ஆம் தேதி. ஆனால் 14ஆம் தேதி வந்து அந்த கிராம உதவியாளருக்கும் இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை ஆகி பூட்டு போட்டுக்கிட்டாங்களாம், சண்டை போட்டுக்கிட்டாங்கங்கிறது 16ஆம் தேதின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு இப்போ 4ஆம் தேதி 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, சாணியால் அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனால் இது பிப்ரவரி 4ஆம் தேதி, நான் பேசுனது டிசம்பர் 1ஆம் தேதி. ஆடியோவில் நான் அவங்கள்ட்ட பேசுனது, ஃபோனில் பேசுனது வந்து கிட்ட வந்து மக்களுக்கு செய்யணும்னு சொல்ல சொன்னது டிசம்பர் 1ஆம் தேதி. 16ஆம் தேதி இவங்க இப்போ ஆஃபீஸை பூட்டு போட்டிகிட்டு இருக்கிறாங்க. நான் அடுத்த 4ஆம் தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி இப்போ தேவையில்லாமல் இந்த செயலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இதை விட்டுவிட்டு இப்போ அரசியலாக்குறதுக்கு பிஜேபி மாதிரி கட்சியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு உதயசூரியன் எம்எல்ஏ இது அடக்குமுறை, திராவிட மாடல் ஆட்சியில் அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. நான் இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 4 வருஷத்தில் இப்போ சங்கராபுரம் தாசில்தார் ஒரு பெண் தான் இருக்கிறாங்க, சசிகலா, திருமதி சசிகலா இருக்காங்க. அவங்களாம் கூட்டு கேளுங்க, ஒரு கடுவளவு உதாசீனப்படுத்தி பேசிருப்போம்னு. சிடிபிஓ 3 கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்ன சேலம் இருக்காங்க, பெண் அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. அவங்கள போய் கேட்டு பாருங்க, யாராவது சின்னமாக உதாசீனப்படுத்தி பேசிருமா பிடிச்சிருப்போமான்னு. பெண்களுக்காக அதிகாரத்தையும் பெண்களுக்காக பல்வேறு உதவிகளும் செய்கிற அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம், தளபதி தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் தான். ஆகவே இது மலிவு விலையில் அரசியல் பண்ணுவதற்காக இதை கையில் எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் பிஜேபிக்காரங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் அதை பற்றி நான் பேச விரும்பலை. ஆனால் நடந்தது இந்த விஷயங்கள் தான். ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்ற நான், அது மூத்த சட்டமன்ற உறுப்பினர், அனுபவம் வாய்ந்தவன் நான். ஆகவே மக்களுக்காக அதிகாரியிடம் பேசுவது எனக்குள்ள உரிமை, என்னுடைய கடமை மக்களுக்காக பேச வேண்டியது. அதனால் தான் உரிய முறையில் அவரிடம் பேசியிருக்கேனே தவிர இதை இட்டு கட்டி பேசுவது, அதை முரணாக பேசுவது, தவறுதலாக பேசுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. அதனால் தான் உங்களிடம் இந்த கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். எங்களை உருவாக்கி இருக்கின்ற முதலமைச்சர், எங்களை வழிநடத்துகின்ற அமைச்சர் அவர்களெல்லாம் இப்படி தான் மக்களுக்கு செயலாற்ற வேண்டும், இந்த அதிகாரியிடம் இப்படி தான் தொடர்பு கொண்டு பேச வேண்டும் என்று கடுகளவு கூட மாறாமல் எங்களை பயணிக்கின்ற நிகழ்வில் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். இது மக்களுக்கு எல்லாமே என்னை பற்றி நன்றாக தெரியும்.